Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம பாத்திரத்தில் தாங்க சக்கரை பொங்கல் செஞ்சுருப்போம். இப்போ வந்து குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் இந்த கப்பில் வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதை வந்து இப்போ நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா அந்த பருப்போட மணம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். பாருங்கள், இந்த பருப்பு வந்து இப்போ வறுபட்டுருச்சு. லைட்டாக அங்கங்கே ஒவ்வொரு பருப்பு மட்டும் ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எந்த கப்பில் நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப்பு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி நல்லா தலை கூச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசிக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் பருப்பு வந்து அரை கப்பு பருப்பு எடுத்திருந்தோம். அதில் அரை கப்பு 3 அரை கப்பு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. ஒரு அரை கப்பு பாசிப்பருப்புக்கு 3 அரை கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ குக்கரை வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சிடலாங்க. குக்கர் பார்த்திங்கன்னா 4 விசில் இல்லை 5 விசில் வர்ற வரைக்கும் எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து பாகு வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அதில் கல் தூசெல்லாம் இருக்கும். அதனால் இந்த கப்பில் அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, இதே கப்பில் 2 கப்பு தலை குவிச்ச மாதிரி 2 கப்பு வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெள்ளைப்பாகு வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடியை வச்சுட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து நிறையா கல்லெல்லாம் இருக்குங்க, அதுக்காக தான் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பு மேலே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இனிமேல் பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா நல்லா அந்த வெல்லமெல்லாம் எல்லா பக்கமும் கலந்து வரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. நெய் வந்து முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு வானல் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நெய் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா திராட்சை சேர்த்துட்டு திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்ததும் நம்ம வந்து இந்த முந்திரி திராட்சையை எடுத்து பொங்கலில் வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இப்போது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் தான் போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரங்க. ஒரு கொஞ்சம் வந்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. இது வந்து சேர்க்கறதுனால அந்த பொங்கல் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்ம கோவிலில் தர சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த சக்கரை பொங்கலை நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா மணக்க மணக்க ஆவி பறக்க பறக்க ரொம்பவே சூப்பரான சக்கரை பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.